முசிறி அருகே மாங்கரைப்பேட்டை கிராமத்தில் உள்ள ஒன்பது கோயில்களில் அறுபது வருடங்களுக்கு பிறகு நடைபெற்ற குடமுழுக்கு விழாவில் பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். திருச்சி மாவட்டம் முசிறி அருகேயுள்ள மாங்கரைப்பேட்டை கிராமத்தில் வீற்றிருக்கும் அருள்மிகு விநாயகர், ஐயனார், மாரியம்மன், பகவதியம்மன், மாங்கனாச்சியம்மன், வேல்கருப்பு சுவாமி, மாசி பெரியண்ண சுவாமி, மதுரை வீரன் சுவாமி உள்ளிட்ட கோயில்களின் திருப்பணிகள் நடைபெற்று முடிந்தது. இதனையடுத்து அறுபது வருடங்களுக்கு பிறகு ஒன்பது கோயில்களுக்கும் குடமுழுக்கு விழா இன்றைய தினம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கடந்த நான்காம் தேதி காவிரியிலிருந்து தீர்த்தகுடம் எடுத்து வரப்பட்டு கணபதி ஹோமம், வாஸ்துசாந்தி பூஜையினைத் தொடர்ந்து யாகசாலை பூஜைகள் நடைபெற்று வந்ததுடன் இன்றைய தினம் நான்காம் கால யாகசாலை பூஜை நிறைவு பெற்று மேளதாளங்கள் முழங்க கடங்கள் புறப்பாடாகி வேதமந்திரங்கள் முழங்கிட கோயில் கோபுரகலசங்களுக்கு சிவாச்சாரியார்கள் புனித நீரூற்றி கும்பாபிஷேகம் செய்து வைத்தனர். அப்போது ட்ரோன் மூலம் கோபுரகலசங்களுக்கு ரோஜா பூக்கள் தூவப்பட்டதுடன் ட்ரோன் மூலம் பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவில் உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேக வைபவத்தை தரிசனம் செய்தனர். தொடர்ந்து கோவில் நிர்வாகம் சார்பில் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்ற பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் மற்றும் பிரசாதம் வழங்கப்பட்டது.
பெண்கள் அணிந்திருக்கும் நகைகள், உடைமைகளை பத்திரமாக பார்த்துக்
ரெண்டு பக்கமும் பேலன்ஸ் ஆகிடும். மறுபடியும் கையை பிடிங்களா வருது.